தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. தீர்க்க தரிசனம் இது நம்புறவங்களுக்கு பெரிய உண்மை, நம்பாதவங்களுக்கு கட்டுக்கதை. இந்த கான்டென்ட்டை நம்புறவங்க ட்ராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்பாதவங்களும் ஓ இப்படிலாம் நடக்குதா, இப்படிலாம் ஒரு மேட்ரு இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக வேணால் ஃபாலோ பண்ணலாம். 2026வது வருஷம் என்னென்னலாம் நடக்க போகுது, இந்த உலகம் என்னென்ன விஷயங்களை பார்க்க போகுது, இது சார்ந்து உலக புகழ்பெற்ற தீர்க்கதரிசி Nostradamus என்னென்னலாம் ப்ரெடிக்ஷன்ஸை முன் வச்சிருக்காருன்றதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு ஒரு வருஷமும் Nostradamus அவர்களோட இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் லிஸ்ட்டை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2026 சார்ந்த ப்ரெடிக்ஷன்ஸ் லிஸ்ட்டையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் கிட்டத்தட்ட 14 ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குங்க. அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக குவாட்ரன் பேஸ்லேயே ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி யார் இந்த Nostradamus, இவரோட இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் எப்படி எழுதப்பட்டிருக்கும், குவாட்ரைன் அப்படின்னா என்ன, இது எல்லாத்த பற்றியும் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கான்டென்ட்டில் அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த முன்னுரையை முதல்ல தெரிஞ்சுட்டு வாங்க.
உலகத்தோட தலை சிறந்த தீர்க்கதரிசி யாரு அப்படின்ற கேள்வி கேட்கப்பட்டுச்சுன்னா ஃபார் எவர் எப்பவுமே எல்லாருமே சொல்ற ஒரே ஒரு பெயர் Nostradamus. இவர் பிரான்ஸ் நாட்டை பூர்வீகமாக கொண்டவருங்க. பிரான்ஸோட மிகப்பெரிய ஒரு வைத்தியராகவும் தீர்க்க தரிசியாகவும் திகழ்ந்தவர் தான் இந்த Nostradamus. இவரோட குறிப்புகளை இப்போ வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இவர் வாழ்ந்த காலகட்டம் எது தெரியுமா? டிசம்பர் 14ஆம் தேதி 1503 இருந்து ஜூலை 2ஆம் தேதி 1566வது வருஷம் வரைக்கும் இவரோட காலப்பகுதி. குறுகிய காலமே இந்த பூமியில வாழ்ந்திருந்தாலும் அந்த மனுஷனோட தீர்க்க தரிசனங்கள் இருக்குல்ல, அதன் மூலமா இப்போ வரைக்கும் நம்ம பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம். இவர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கிடையாதுங்க, 3700 ஆண்டுகளுக்கான தீர்க்க தரிசனங்கள் எல்லாத்தையும் முன் வச்சு போயிருக்காரு. அதாவது இந்த பூமியில எந்த இடத்துல எது எப்போ நடக்கும், இதை தான் தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். இது போல விஷயத்தை தான் அவர் குறிப்பிட்டு போயிருக்காரு. நம்ம நாலடியார் பார்ப்போம் பார்த்தீங்களா, 4 அடிகள் இருக்கும் பாருங்க. இதே மாதிரி இவர் எழுதின தீர்க்க தரிசனங்கள் இருந்தா எப்படி இருக்கும் அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இது ஆக்சுவலா இவங்க டைம்ல சொல்றதா இருந்தா குவாட்ரைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4 அடிகள் சேர்ந்தது ஒரு குவாட்ரைன்ங்க, ஒரு கவிதை தொகுப்பு மாதிரி இருக்கும். இது மாதிரி தான் இவர் ஒவ்வொரு தீர்க்க தரிசனத்தை முன் வச்சுட்டு போயிருக்காரு. இவர் முன் வச்சுட்டு போயிருக்க ஒட்டுமொத்த தீர்க்க தரிசன குவாட்ரைன் எவ்வளவு தெரியுமா? 942 செட்டு குவாட்ரைனை மனுஷ குலத்துக்காக விட்டு போயிருக்காரு. இவரை பத்தி இன்ட்ரோல பெருசா பேசிட்டோம். என்ன பாடி பெருசா அச்சீவ் பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் முன் வச்சிருந்த பல தீர்க்க தரிசனங்கள் பழிச்சிருக்கு. அதில் எல்லாருக்கும் பரிச்சயமான சில தீர்க்க தரிசனம் பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த மனுஷனோட வெயிட் என்னன்றது. முதல் தீர்க்க தரிசனம், முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் இருக்குல்ல, அதை முத முறையாக தீர்க்க தரிசன வடிவில் முன் வச்சது Nostradamus தான். ரெண்டாம் உலகப் போரில் எந்த நாடு ஜெயிக்குதோ அந்த நாடு தான் அடுத்த 100 வருஷத்துக்கு வல்லரசு நாடாக இருக்கும் அப்படின்ற விஷயத்த முதல்ல சொன்னது இவர் தாங்க. வேற எந்த நாடு அது? அமெரிக்கா. இதை தொடர்ந்து ஜெர்மனியில ஒரு கொடூர அரக்கன் உருவாவான், இவனாலேயே ஜெர்மனி வீடுன்னு சொல்லியிருந்தாரு. அந்த அரக்கன் வேற யாரு? ஹிட்லர் தான். சரி, அவ்வளோ தூரம் எதுக்கு போய்கிட்டு நம்ம இந்தியா பக்கம் வாங்கல. இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்கும், எப்படி கிடைக்கும், இந்த விஷயத்தையும் தெளிவாக சொன்ன நபர் இவர் தான். அமெரிக்காவோட இரட்டை கோபுர தாக்குதல் இருக்குல்லங்க, இதை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருந்ததும் இதே Nostradamus தான். 21வது நூற்றாண்டுல அமெரிக்காவை ஒரு கருப்பினத்தவர் ஆழ்வார்னு சொல்லியிருந்தாருங்க. வேற யாரு? பராக் ஒபாமா. அதை அப்பவே சொல்லிட்டு போயிருக்காரு. இவர் வாழ்ந்த காலகட்டம் எதுன்னு முதல்ல சொல்லிட்டேன். ஆனால் இந்த விஷயங்கள் நடந்தது எப்போ நீங்களே கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. அவ்வளோ தூரம் எதுக்கு போய்கிட்டு சொந்த மரணத்தை ஒருத்தரால கணிக்க முடியுமா? அதை பண்ணவரும் Nostradamus.
ஸோ நாஸ்ட்ரடாமஸோட எந்தெந்த கணிப்புகள் பளிச்சுது இதை பற்றி பார்த்துட்டீங்க. இப்போ 2026 என்னென்னலாம் நடக்க போகிறதா அவர் குறிப்புகளாக உணர்த்தியிருக்காரு. கிட்டத்தட்ட 14 ப்ரெடிக்ஷன்ஸ் என்னென்ன அதை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதில் முதல் குவாட்ரேட் I-26. இதில் என்ன சொல்கிறாரு? The great swarm of bees will arise by night the ambush. தமிழாக்கம் பண்ணுறதா இருந்தால் இரவில் பதுங்கிய தேனீக்களின் பெருங்கூட்டம் எழும்பும் அப்படின்னு பொருள் எடுத்துக்க முடியும். பொதுவாக இவரோட குவாட்ரைன் பார்த்தீங்கன்னா ஸ்டைலே இப்படி தான் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் படித்து புரிஞ்சிக்க முடியாது. இப்போ 1000 பேர் ஒரு குவாட்ரைனை படிக்கிறாங்கன்னா 1000 பேர் 1000 விதமாக எடுத்துப்பாங்க. இதில் நம்ம சிற்றறிவுக்கு ஏற்றினதை மட்டும் நான் உங்களுக்கு கொண்டு வரேன். இதில் அசம்ஷன் என்ன தெரியுமா நம்ம பண்ண முடியும் இந்த குவாட்ரைன் சார்ந்து? இந்த பீஸ் இருக்குல்ல, தேனீக்கள், இதை பொதுவாக பொலிட்டிக்கல் சிம்பிளாக பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு மன்னன் ஒரு நாட்டை ஆள்ற விதம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே கொண்டு வருவாங்க. இந்த ஏன்ஷியன்ட் எஜிப்டாக இருக்கட்டும், அப்புறம் இந்த நெப்போலியன் காலகட்டமாக இருக்கட்டும், அப்பெல்லாம் இந்த தேனீக்களை இதோட தான் வகைப்படுத்திட்டு இருந்தாங்க. இதன்படி நாம் எடுத்துக்கிட்டா அசியூம் பண்ணுறதா இருந்தால் ஒரு high profile political figure Donald Trump, Vladimir Putin இவங்கள மாதிரி சொல்கிறேன், இவங்க அடுத்த வருஷம் ஒரு பெரிய வெற்றியை பெற போகிறாங்கன்னு இந்த ப்ரெடிக்ஷன் மூலமாக நாம் புரிஞ்சிக்க முடியுது. ரெண்டாவது ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா II-26. இந்த குவாட்ரைன் படி because of the favour that the city will show the Ticino will overflow with blood. இதோட தமிழாக்கம் நகரம் காட்டும் கருணையால் டிசினோ ரத்தத்தால் நிரம்பி வழியும் அப்படின்னு பொருள். அப்புறம் டிசினோ இந்த வார்த்தையை பொதுவாக கேள்வியே பட்டதுலேன்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக அது ஒரு இடத்தோட பேருங்க. என்னோட சிற்றறிவு கட்டினபடி பார்த்தீங்கன்னா நான் சர்ச் பண்ண வரைக்கும் இடத்தோட பேர். இதை நாம் அசியூம் பண்ணுறதா இருந்தால் இந்த சுவிட்சர்லாந்தோட சதர்ன் பார்ட்டான டிசினோ அப்படின்ற பகுதியில் இந்த இத்தாலி பேசும் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இத்தாலியன் ஓகேவா. இந்த இடம் மிகப்பெரிய அடர்ந்த காடுகளால் ஆனது. அண்ட் லேக்ஸும் நிறையவே இருக்கும், கிளாசியர்ஸ் மிதமிஞ்சி இருக்கும்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இயற்கை எழில் கொஞ்சம் இந்த பகுதி சார்ந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதா மேபி அந்த குவான்டைடை பேஸ் பண்ணி நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்படி இல்லையா, இத்தாலி அது சார்ந்த ஒரு பெரிய நிகழ்வு 2026 நடக்க காத்திருக்கிறதா நாம் இதோடு கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கலாம்.
இதில் அடுத்து மூணாவது ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா, இந்த குவாட்ரைனில் சொல்லப்படுற விஷயம், when Mars rules his path among the stars, human blood will sprinkle the sanctuary. Three fires rise from the eastern side while the west loses its light in silence. இதை நான் மொழியாக்கம் பண்ணாமல் புரிஞ்சிருக்கோம். அதான் இந்தியா சேனல் அடிக்கடி சொல்லல, இதுக்கப்புறம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் உலகத்தை ஆள போகிறதுல நாங்கள் ஆள போகிறோம் அப்படின்ட்டு. லிட்டரலாக அதை குறிக்கிற விஷயம்தான். இதை தமிழில் ஒரு வாட்டி சொல்லிடுறேன் உங்களுக்கு. நட்சத்திரங்களுக்கு இடையில செவ்வாய் தன்னோட பாதையை ஆளும்போது மனித ரத்தம் சரணாலயத்தில் தெளிக்கும். கிழக்கு பக்கங்களிலிருந்து 3 நெருப்புகள் எழுகின்றன. மேற்கு அமைதியாக அதன் ஒளியை இழக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த குவாட்ரைனில் குறிப்பிட்டிருக்க மாதிரியே இன்னொரு குவாட்ரைன் சார்ந்த சில வார்த்தைகள் இருக்குது. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், சிமிலாரிட்டி கரெக்டாக கிடைக்கும். இதை நாம் அசியூம் பண்ணுறதா இருந்தால் இந்த மார்ஸை சிம்பிள் ஆஃப் வார்னு கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது போருக்கான ஒரு குறியீடு மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா சைனா, இந்தியா இல்லைன்னா சில ஏஷியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அங்கே 3 சக்திகள் எழுன்னு அர்த்தங்க. அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட டாமினன்சியை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இங்கேருந்து 3 சக்திகள் எழுன்னு அர்த்தம். இதை தாண்டி இன்னொரு விஷயமும் நீங்கள் கன்சிடர் பண்ணுறதா இருந்தால், மார்ஸை நீங்கள் டேஞ்சருக்கும் கனெக்ட் பண்ணி கன்சிடர் பண்ணுறதா இருந்தால், நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் இருக்குல்ல, இது அதிகப்படியாக இடற வருஷமாக கூட 2026 எடுத்துக்கலாம் ஏஷியன் கண்ட்ரி சார்ந்து. அப்புறம் இந்த டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்ஸ் இருக்குல்ல, இதுலேயே சில மோசமான கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்படலாம். For example, corona virus spread ஆனதுமே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அப்போ சொன்னார்ல, இது ஒரு லேப்ல உருவாக்கப்பட்ட ஒரு உயிரிப்பா, இது ஒரு பயோ வெப்பன்பா, சைனா தான் பண்ணிட்டு இருக்கு அது இதுன்னார்ல. இது போல இன்னோவேஷன்ஸ் டெக்னாலஜிக்கல் பேஸ்ல உருவாகலாம்னு சொல்றாங்க. சோஷியல் அண்ட்ரஸ்ட் இருக்குல்ல, அதாவது ஒட்டுமொத்தமாக அமைதி இழந்து சில நாடுகள் தவிக்கிறது. அப்புறம் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ், அரசியல் ரீதியாக நாம் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நெகட்டிவாக நடக்கிறது. இதெல்லாம் தாண்டி ட்ரேட் வார்ஸ் இருக்குல்ல, அது இன்னும் இன்டென்ஸாக பெருசாக பார்க்கலான்றதான் 2026 சார்ந்து இந்த குவாட்ரைனில் நாம் புரிஞ்சுக்கிற விஷயமா இருக்குது. ஸோ 2 கண்ணோட்டங்கள் இந்த ஒரு குவாட்ரைனுக்கு இருக்குது. அடுத்து நாலாவது ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா, இந்த குவாட்ரைனில் சொல்கிறது 7 months great war, people dead through evil, ruin Evreux the king will not fail அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட தமிழாக்கம் 7 மாதம் பெரும் போர் நடக்கும்னு அர்த்தம். தீமையால மக்கள் இறப்பாங்க, ருயன் எவ்ரூக்ஸ் மன்னர் தோல்வியடைய மாட்டார்னு பொருள். ஸோ இதை நாம் அசியூம் பண்ணுறதா இருந்தால் யூரோப் இருக்குல்ல, இதை நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம் இதோட இடமா. ரஷ்யா இருக்குல்ல, இதனால யூரோப்பில் 7 மாதம் வரைக்கும் போர் நடந்தால் எப்படிங்க இருக்கும்? ஆல்ரெடி ஜெர்மனி பயந்துகிட்டு இருக்கு. ஆனால் ரஷ்யா நாங்கள் ஏன் போர் தொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ப்ரெடிக்ஷனில் குறிப்பிட்டிருக்க விஷயங்களை எடுத்து நாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா இந்த பொருள்படுது. அவ்வளோ ஏன் மூன்றாம் உலகப் போர் இருக்குல்ல, அது சார்ந்த ஆரம்ப புள்ளியாக கூட இது இருக்கலாம்னு சில எக்ஸ்பர்ட்ஸ் இந்த குவார்டரைனை டீகோட் பண்ணி சொல்கிறாங்க. ஓகே, ஐந்தாவது ப்ரெடிக்ஷன் இந்த குவார்டரைனில் பார்த்தீங்கன்னா,
From the cosmos a fireball will rise, a harbinger of fate, the world pleads, science and fate in a cosmic dance, the fate of the earth a second chance அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இதோட தமிழாக்கம், பிரபஞ்சத்துல இருந்து ஒரு தீப்பந்து எழும்பும், விதியின் முன்னறிவிப்பு, உலகம் மன்றாடுகிறது, ஒரு பிரபஞ்ச நடனத்தில் அறிவியலும் விதியும், பூமியின் விதி ஒரு இரண்டாவது வாய்ப்பு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்குல்ல? இதை நம்ம சிம்பிளா அசியூம் பண்றதா இருந்தா, நம்ம சிற்றறிவு எட்டின வகையில ஒரு மிகப்பெரிய ஆஸ்ட்ராய்டு பூமியை ஹிட் பண்ணலாம்னு பொருள் எடுத்துக்கலாம். சரி, அடுத்த வருஷம் நான் ஹிட் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி 3I அட்லஸை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அது ஒரு ஏலியன் ஷிப்புன்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் விவாதம் போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஏங்க அதெல்லாம் கிடையாது, ஒரு காமெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி அடுத்த வருஷம் பூமியை ஒரு பெரிய எரிக்கல் தாக்குதுன்னா நாசா ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சில எரிக்கற்கள் சார்ந்தோம். அதில் ஏதாவது ஒன்றத்தை குறிக்கிற மாதிரி கூட இது அமைஞ்சிருக்கலாம். அடுத்த ஆறாவது ப்ரெடிக்ஷன் இந்த குவார்டர்ல சொல்றது, through long war all the army exhausted so that they do not find money for the soldiers. Instead of gold or silver, they will come to coin leather, Gallic brass and the crescent sign of the moon அப்படின்னு இங்க பிரெஞ்சில் இருக்கிறத ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. இதை தமிழில் மொழியாக்கம் பண்றதா இருந்தா, நீண்ட போரின் மூலம் அனைத்து இராணுவமும் சோர்வடைந்து விட்டது, அதனால் வீரர்களுக்கு பணம் கிடைக்காது. தங்கம் அல்லது வெள்ளிக்கு பதிலாக தோல், விலங்குகளோட தோலை நீங்க எடுத்துக்கலாம், பித்தளை, சந்திரனோட பிறை அடையாளம். இது என்ன குறிப்பிட்றாங்க கரெக்டாக தெரியல, அவங்க சொல்லியிருக்கபடி சந்திரனோட பிறை அடையாளம், இது எல்லாத்தையும் பெறுவாங்க அப்படின்னு தமிழாக்கம் பண்ணா நம்மளுக்கு அர்த்தம் கிடைக்குது. இதை நம்ம அசியூம் பண்றதா இருந்தா, யுக்ரைன் ரஷ்யா வார் இருக்குல்ல, அது 2026 நிரந்தரமா முடிவுக்கு கொண்டு வரப்படும்ன்ற மாதிரி நாம புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, ஏழாவது ப்ரெடிக்ஷன் இந்த குவார்டர்ல சொல்லப்படுற விஷயம், 3 fires rise from the eastern sides. முதல்ல குவார்டர்னு சொல்லிட்டு அதோட கனெக்ட் அப்படியே இன்னொரு குவார்டர்ல கிடைக்கும்னு சொன்னல, அது இங்கே தான். கிழக்கு பக்கங்களிலிருந்து 3 தீப்பிழம்புகள் எழுகின்றன அப்படின்னு தமிழாக்கம். இதை நம்ம அசியூம் பண்றதா இருந்தா சைனா, இந்தியா இல்லைன்னா வேறு நாடு, ஏசியாவை சேர்ந்த நாடாக இருக்கலாம். அந்த 3 நாடுகள் இன்னோவேஷன் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் மூலமா இந்த உலகத்தை ஆள ஆரம்பிக்கணும் பொருள் எடுத்துக்கலாம். இந்த ப்ராஃபஸிஸ்லாம் நடக்குமான்னு தெரில, பழிக்குமான்லாம். ஆனால் இந்தியா சார்ந்து பாசிட்டிவாக ப்ராஃபஸி வருதுன்னா அது பழிக்கணும்னு கடவுளை வேண்டிப்போம். எட்டாவது ப்ரெடிக்ஷன் இந்த குவார்டரில் என்ன சொல்கிறாங்க, shadows will fall but the man of light will rise and the stars will guide those who look within அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு தமிழாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிழல்கள் விழும், ஆனால் ஒளியின் மனிதன் எழுவான், நட்சத்திரங்கள் உள்ளே பார்ப்பவர்களுக்கு வழிகாட்டும்னு தமிழாக்கம் கிடைக்குது. இதை நம்ம அசியூம் பண்ணுறதா இருந்தா ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங், நிறைய பேருக்கு ஆல்ரெடி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், பல பேர் அந்த பக்கம் போயிருப்பீங்க.
ரொம்ப இருள் சூழ்ந்த ஒரு சூழல் உலகம் முழுக்க ஏற்படுற நேரத்தில் இந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு விழிப்பு மனுஷனுக்கு கிடைக்கலான்றதான் இதுக்கான பொருள். ஓகே, ஒன்பதாவது ப்ரெடிக்ஷன். இந்த குவார்டர்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம், the copies of gold and silver inflated, all is exhausted, dissipated by the debt அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதோட தமிழாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வெள்ளியோட பிரதிகள் இருக்குல்ல, அது மதிப்பிழந்து எல்லாம் தீர்ந்தே போயிடும், கடனால கரைஞ்சு போயிடும்னு சொல்றாங்க. இப்போ என்கிட்ட இவ்வளோ தங்கம் இருக்கு மலமலையா, எனக்கு இவ்வளோ கடன் கொடு அப்படின்னு ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கிட்டயோ இல்லை IMF சில அமைப்புகளையோ கேட்குதுன்னு வைங்க. வாங்கின கடனுக்கு திருப்பி கொடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னா மதிப்பிழந்ததாக கருதப்படல. அந்த விஷயத்தை டேர்ம் பண்ற மாதிரி புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் சில ப்ராஃபஸி டீகோட் பண்ற எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க, கோல்டு அண்ட் சில்வர் இதோட மதிப்பு ஏறியதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் 2026 அது இறங்கி பார்ப்போம்னு சொல்றாங்க. இதுக்கு பாசிபிலிட்டி இருக்கான்னு தெரியல. ஏன்னா இந்த உலகம் எப்போ 100% அமைதியாகுதோ, போர்களே இல்லாமல், அப்போ வேணா இதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ஆனால் போற போக பார்த்தா சண்டை தானே எல்லா நாடுகளுக்குள்ள வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, 10வது ப்ரெடிக்ஷன். இந்த குவார்டர்ல என்ன சொல்றாரு, வீனஸ் லாசஸ் it power அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது பெரிய குவார்டர்ல வர்ற அந்த ஒரு முக்கியமான வரியை மட்டும் எடுத்திருக்கோம். இதுக்கு தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக ப்ரெடிக்ஷன்ஸ், ஆஸ்ட்ராலஜி இதெல்லாம் வீனஸை சுக்கிரன்ற மாதிரி குறிப்பிடுவாங்க. இந்த ஆர்வம் பார்க்குறவங்களாம் சுக்கிரன் தன்னோட சக்தியை இழக்குதுன்ற மாதிரி பொருள் எடுத்துக்க முடியும். சுக்கிரன் சக்தியை இழக்குதுன்னு குறிப்பிடுறாங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குல்ல, அது எல்லாமே அப்ரைஸ் ஆகுன்ற மாதிரி நாம புரிஞ்சுக்க முடியுது. அதாவது இப்போ இருக்க ஏஐ வளர்ச்சியை விட 2026 பல மடங்கு அதிகமாக பார்க்க போறோம்னு அர்த்தம். இப்போ 20% ஜாபை மட்டும் ஏஐ ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்னா 2026 70% ஜாபை ரீப்ளேஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுத்திக்கல. அது மாதிரி தான் இதை பொருள் எடுத்துக்க முடியுது. 11வது ப்ரெடிக்ஷன். இந்த குவார்டரில் என்ன சொல்லியிருக்காங்க, the land of the elephant will be சேஃபஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இதோட தமிழாக்கம், யானைகளுக்கான நிலம் இருக்குல்ல, அது ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும்னு பொருள். யானைகளுக்கான நிலம், யானைகள்னு சொன்னாலே உலகத்தில் நம்மளுக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வருது ஆப்பிரிக்கா. அந்த யானைகளுக்கான நிலமா ஆப்பிரிக்கா கன்சிடர் பண்றோம்னா எதுல இருந்து பாதுகாப்பாக இருப்பாங்க? அப்போ மற்ற நாடுகள் எதுல பயங்கரமாக தவிச்சுக்கிட்டு இருக்கோம்? புரியல. ஸோ இதை அசியூம் பண்ணுறதா பார்த்தா இப்படி தாங்க எடுத்துக்க முடியுது. ஆப்பிரிக்கா பாதுகாப்பானதுன்னு சொல்கிறாங்க, பட் எதுல இருந்து? ஓகே, 12வது ப்ரெடிக்ஷன். இந்த குவார்டரின் பார்த்தீங்கன்னா, the west loses its light in silence. இது ஏற்கனவே பார்த்த குவார்டரைனில் ஒரு முக்கியமான வரி, இன்னொரு குவார்டரைன் சார்ந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா திரும்ப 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 பஞ்ச் ஆகுது. இதுக்கான தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா, மேற்குலகம் மௌனத்தில் தன்னோட ஒளியை இழக்குது, தன்னோட வெளிச்சத்தை இழக்குதுன்ற மாதிரி பொருள் எடுத்துக்க முடியும். இதை நாம அசியூம் பண்ணுறதா இருந்தால் வெஸ்டர்ன் நம்ம எதை சொல்லுவோம்? யூரோப்பை சொல்லுவோமா? அமெரிக்காஸை சொல்லுவோமா? ஸோ இந்த மேற்குலக நாடுகளில் அரசியல் ரீதியாக நிறைய நெகட்டிவான தாக்கங்கள் ஏற்படலாம். ஆட்சி மாற்றங்கள் எதிர்பார்க்கிற நேரத்தில் பட்டு பட்டு பட்டுன்னு வரலாம். ஏன் பெருந்தலைகளை உயிரிழந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சோஷியல் அண்ட்ரஸ்டையும் நாம பார்க்கலாம், கல்ச்சுரல் ஃபேட்டிகையும் நம்ம பார்க்க முடியுன்ற மாதிரி தான் இந்த ப்ரொடிக்ஷன் சொல்லுது. 13வது ப்ரொடிக்ஷன் பார்த்தீங்கன்னா,
இந்த பிரேசிலில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கம், அப்புறம் நெருப்பால சில பிரச்சனைகள் ஏற்படலான்ற மாதிரி தான் ஒரு குவாட்ரைன் வருதுங்க. எரிமலைகள் சார்ந்த வெடிப்பு இருக்குல்ல, அதை நம்ம மனசில் வச்சுக்க முடியும். 14வது ப்ரெடிக்ஷன், அல்டிமேட்டாக கடைசியாக சொல்கிற ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா, கிளைமேட் சேஞ்ச் இருக்குல்ல, இதோட அச்சுறுத்தல் இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகுன்ற மாதிரி இதை எடுத்துக்க முடியும். ஸோ Nostradamus ஓட நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குது 2026 சார்ந்து. ஏன்னா அவர் பர்டிகுலராக இந்த வருஷம்னு சொல்லியிருக்க மாட்டார், ஒரு 3-4 வருஷம் முன்ன பின்னன்ற மாதிரி தான் இருக்கும், நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதன் வகையில் இந்த 14 ப்ரெடிக்ஷன்ஸும் இப்போ உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. திரும்ப சொல்கிறேன், ப்ரெடிக்ஷன்ஸ் ப்ராஃபஸி சார்ந்து நம்புறவங்களுக்கு இது ஓ இது போல் நடக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். நம்பாதவங்க கட்டுக்காதனை கடந்து போயிட்டே இருக்கலாம். இந்த 14 ப்ரெடிக்ஷன் சார்ந்த சம்மரி உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறதா இருந்தால், இந்த உலகம் ஆரம்பத்துக்கும் அழிவுக்கும் இடையில இப்போ இருக்கிறதா பொருள் எடுத்துக்க முடியுதுங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. 2026 எது எதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும், இதெல்லாம் நடக்கவே கூடாது, என்னோட சிற்றறிவு கட்டினபடி இதெல்லாம் கண்டிப்பா நடந்தே தொலையும்பா இப்படி நீங்க எது எதெல்லாம் நினைக்கிறீங்க? பாசிட்டிவா இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். இதுல டாப் 5 ப்ரெடிக்ஷன்ஸை மட்டும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. பார்ப்போம், இன்கேஸ் உங்க கணிப்புகள் அடுத்த வருஷம் நடக்குதான்னு சொல்லிட்டு ஒரு ஜூனியர் Nostradamus ஆ நாம மாறுற மாதிரி சின்னதாக நினச்சிக்கிட்டு இந்த ப்ரெடிக்ஷன்ஸை முன்வைப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.